கடந்த சில வாரங்களாக காசா பகுதியில் இருந்து வெளியேறிய ஆயிரக்கணக்கான இஸ்ரேலோட ராணுவ வீரர்கள் இப்போது லெபனானோட போர்டர் பகுதியில் குவிக்கப்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான டேங்கியல், armoured personnel carriers, infantry fighting vehicle என்பவற்றையும் இஸ்ரேலானது லெபனானோட போர்டர் பகுதியில் குவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அடுத்த 2 வாரங்களில் இஸ்ரேல் லெபனானுக்கு எதிரான தரைவழியான படையெடுப்பை செய்வார்கள் என்று இஸ்ரேலோட மீடியாக்கள் ரிப்போர்ட் பண்ணி இருக்காங்க. அப்படி என்றால் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான போரானது உண்மையாகவே வந்துவிடுமா என்று பார்த்தோம் என்றால், இஸ்ரேல் தரப்பில் இருந்து கண்டிப்பாக நாங்கள் லெபனானுக்கு எதிரான போரை செய்தே ஆவோம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள். ராஜதந்திர ரீதியான பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கான காலமானது முடிந்துவிட்டது. ஆகவே இப்போது நாங்கள் லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பித்து ஹிஸ்புல்லாவை அடக்கி ஆகணும் என்பதுதான் இஸ்ரேல் மினிஸ்டர்களோட கருத்தாக இருக்கு. இதே நேரத்தில் நாங்கள் ஹிஸ்புல்லா தரப்பில் இருந்து எடுத்து பார்த்தோம் என்றால், லெபனானுக்கு இருந்து கிஸ்புல்லாவானது இஸ்ரேலுக்கு எதிரான போரை நாங்கள் ஆரம்பிக்க மாட்டோம். ஆனால் இஸ்ரேலானது லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பித்தார்கள் என்றால் எங்களுடைய பதிலடியானது ரொம்ப மோசமானதாக இருக்கும். எங்களுடைய தாக்குதல்கள் இஸ்ரேல் எதிர்பார்த்ததை விட ரொம்ப கொடூரமானதாக இருக்கும் என்றும் நாங்கள் எந்த விதமான ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண மாட்டோம் என்று ஹிஸ்புல்லா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இதே நேரத்தில் அமெரிக்காவோட நிலைப்பாடு என்ன என்று பார்த்தோம் என்றால், இப்போது இஸ்ரேலானது லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பிக்கக்கூடாது, இந்த போரானது பிராந்தியத்தில் விரிவடையக்கூடாது என்றதுக்காண்டி லெபனானுக்கு அழுத்தங்களை முன்வைத்து ஹிஸ்புல்லாவை கட்டுப்படுத்தும்படி சொல்லியிருந்தார்கள். ஆனால் லெபனான் அரசாங்கத்தால் ஹிஸ்புல்லாவை கட்டுப்படுத்த முடியலை. அதுக்கு பிறகு லெபனானோட அமெரிக்காவானது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார்கள். இறுதியாக அமெரிக்கா கிஸ்புல்லாவோடைய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து ஒரு விஷயத்தில் தெளிவாக இருந்தாங்க, நாங்கள் எந்த காரணத்தாலும் பின்வாங்க மாட்டோம். இஸ்ரேல் காசா பகுதிக்கு செய்கின்ற போரை நிறுத்தணும், தரவழியான படையெடுப்பை செய்து காசா பகுதிக்கு போவதில் இருந்து இஸ்ரேலானது பின்வாங்க வேண்டும், காசா பகுதியில் இருந்து இஸ்ரேலோட இராணுவமானது பின்வாங்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் நாங்கள் இஸ்ரேலுக்கு எதிரான போரில் இருந்து பின்வாங்குவோம் என்று ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து சொல்லியிருந்தார்கள். இதே நேரத்தில் இஸ்ரேலானது லெபனான் மீது படையெடுப்பை செய்ய போறார்கள் என்பதற்கான உளவு தகவலை பெயர் குறிப்பிடப்படாத அரபு நாடு ஹிஸ்புல்லாவுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று லெபனானோட மீடியாக்கள் ரிப்போர்ட் பண்ணி இருக்கிறார்கள். அது இந்த அரபு நாடாக இருக்கும் என்று பார்த்தோம் என்றால் அது ஈரானாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஈரானா இல்லாட்டி ஈரானோட நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன் சவுதி அரேபியா கூட இந்த உளவு தகவலை ஹிஸ்புல்லாவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் யார் இதனை செய்தார்கள் என்பதை 100% அடித்து சொல்ல முடியாது. பட் ஹிஸ்புல்லாக்கு இந்த உளவு தகவலானது கிடைச்சிருக்கு. சரி, இந்த போரானது ஆரம்பிச்சது என்றால் யார் முதல்ல தாக்குதலை மேற்கொள்வார்கள் என்று பார்த்தோம் என்றால் இஸ்ரேல் தான் முதல்ல பயங்கரமான ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணுவார்கள். அதுவும் லெபனானில் இருக்கின்ற முக்கியமான இடங்கள், ஆயுத கிடங்குகள், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள், மிசைல் லான்ச்சிங் தளங்கள், ட்ரோன் ஃபெசிலிட்டிஸ் மீது பயங்கரமான ஏர் ஸ்ட்ரைக்கை இஸ்ரேலானது பண்ணுவார்கள். வரலாற்றை எடுத்து பார்த்தோம் என்றால் இஸ்ரேலானது ஒரு போரில் பங்கு பெற்றுவதாக இருந்தால் முதல்ல இஸ்ரேல் தான் பயங்கரமான ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணுவார்கள். அந்த போரானது உறுதியாகிட்டது என்றால் இஸ்ரேல் தான் பயங்கரமான ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணுவார்கள். ஆனால் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் மட்டும்தான் கமாசின போராளிகள் இஸ்ரேலுக்கு நுழைந்து தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். ஆகவே இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான போரானது ஆரம்பிக்குது என்றால் முதல்ல இஸ்ரேல் தான் லெபனானுக்கு போய் பயங்கரமான ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணுவார்கள். அதுதான் இஸ்ரேலோட ஒரே ஒரு யுக்தியாக இருக்கும். ஆனால் இந்த யுக்தியானது கிஸ்புல்லாவோடு எடுபடுமா என்று பார்த்தோம் என்றால் எடுபடாது என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு.
ஏனென்றால் ஹிஸ்புல்லாக்கும் தெரியும் இஸ்ரேலானது இந்த போருக்கு முன்னமே பயங்கரமான ஏர்ஸ்ட்ரைக்கை லெபனான் மீது பண்ணுவார்கள் என்று. அதுக்கேற்ற மாதிரி ஹிஸ்புல்லாவும் தயாராகி இருப்பார்கள். ஆகவே இஸ்ரேலோட இந்த யுக்தியானது ஹிஸ்புல்லாவோட எடுபடுமா எடுபடாதா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். ஏமனில் அமெரிக்கா மற்றும் யூகேவோட தரைப்படைகளானது தரையிறங்கினார்கள் என்றால் அது ஏமனில் இருக்கின்ற மக்களை தூண்டிவிட்டு ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஒரே ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வைக்கும் என்றும் அமெரிக்காவுக்கும் கவுதி கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையில ஒரு நேரடியான போரானது வரும் என்று நாங்கள் நம்புவதாக கவுதி கிளர்ச்சியாளர்கள் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்கா ஒரு நாட்டுக்கு எதிரான போரை ஆரம்பிக்கிறார்கள் என்றால் அந்த நாடு பயப்படுவார்கள். ஆனால் இங்கே கவுதி கிளர்ச்சியாளர்கள் ஆர்வமாக இருக்காங்க. உண்மையிலேயே கவுதி கிளர்ச்சியாளர்களோட வீரத்தை பாராட்டியே ஆகணும். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் ஹமாஸோட வீரம்தான் ரொம்ப பெருசாக பேசப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது கவுதி கிளர்ச்சியாளர்களோட வீரமானது ஹமாஸோட வீரத்தை விட ஒரு படி மேலே போய் இருக்கென்றே சொல்ல முடியும். அமெரிக்கா மற்றும் யூகேவோட கப்பல்கள் மீது தைரியமான தாக்குதலை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். அதுவும் அமெரிக்கா மற்றும் யூகேவானது ஏமனுக்கு எதிரான ஏர்ஸ்ட்ரைக்கை பயங்கரமான ஏர்ஸ்ட்ரைக்கை பண்ணின பிறகும் அமெரிக்கா, யூகே மற்றும் இஸ்ரேலோட கப்பல்களை குறிவைத்து கவுதி கிளர்ச்சியாளர்கள் செய்கின்ற தாக்குதலை நிறுத்தல, தொடர்ந்து அந்த தாக்குதலை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்போது அமெரிக்காவோடு நேரடியான போருக்கே தயாராக இருக்கும் என்று கவுதி கிளர்ச்சியாளர்கள் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். காசா பகுதியில் இஸ்ரேல் சர்வதேச நீதிமன்றத்தினுடைய நிபந்தனைகளை மீறினால் செக்யூரிட்டி கவுன்சிலில் மேல்முறையீடு செய்யும் உரிமையானது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இருக்கென்று பாலஸ்தீனத்தினுடைய நீதி அமைச்சர் அல் ஜசீராட்ட சொல்லியிருக்கார். ஆனால் இது பயனளிக்குமா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு கேள்வியாகத்தான் இருக்கு. ஏற்கனவே சர்வதேச நீதிமன்றமானது இஸ்ரேலுக்கு எதிரான தீர்ப்பை வழங்கிவிட்டார்கள் என்று சொல்லி ஐநாக்கு எதிரான குற்றச்சாட்டை முன்வைத்து ஐநாவை கமாசுக்கு உதவி செய்கிறார்கள் என்று கதையை ஐநாக்கு எதிராக திருப்பி இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில செக்யூரிட்டி கவுன்சிலில் மேல்முறையீடு செய்தாலும் அது பயனளிக்காது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. சவுத் ஆப்பிரிக்காவானது இஸ்ரேலுக்கு எதிராக செக்யூரிட்டி கவுன்சிலில் மேல்முறையீடானது செய்யும் போது இந்த செக்யூரிட்டி கவுன்சிலில் அமெரிக்காவானது இருப்பார்கள். ஆகவே இஸ்ரேலுக்கு எதிராக ஏதாவது ஒரு தீர்மானமானது கொண்டு வருவதாக இருந்தாலும் அமெரிக்காவானது தன்னுடைய வீட்டோவை பயன்படுத்தி இஸ்ரேலை பாதுகாத்து விடுவார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு தீர்மானத்தையும் கொண்டு வர விடமாட்டார்கள். என்னதான் செக்யூரிட்டி கவுன்சிலில் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டாலும் இறுதியாக அவர்கள் வாக்கெடுப்பை செய்வார்கள். அந்த வாக்கெடுப்பின் போது அமெரிக்காவானது தன்னுடைய வீட்டோவை பயன்படுத்துவார்கள். ஆகவே என்னதான் சவுத் ஆப்பிரிக்காவானது செக்யூரிட்டி கவுன்சிலில் மேல்முறையீடு செய்தாலும் அது பயனளிக்க போறதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. எரிபொருள் கட்டுப்பாடு காரணமாக கான்யூனிஸ் பகுதியில் உள்ள நாசர் ஹாஸ்பிட்டலில் இருக்கின்ற ஜெனரேட்டர்கள் 4 நாட்களுக்கு நிறுத்தப்படுவதற்கான கவுண்டவுனானது ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் இருக்கின்ற நீர் தொட்டியானது இஸ்ரேலோட ட்ரோன் தாக்குதலால் சேதமடைந்திருக்கின்றும் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு இஸ்ரேலோட தாக்குதலால் கொல்லப்பட்ட பத்திரிகையாளர்களோட எண்ணிக்கையானது 120ஆக உயர்ந்திருக்கு என்ற செய்தியும் வெளியே வந்திருக்கு. இப்படி பத்திரிகையாளர் மீது தாக்குதலை மேற்கொள்வதும் ஹாஸ்பிட்டல் மீது தாக்குதல் செய்வதும் போர்க்குற்றம். இதனை பற்றி அமெரிக்கா மேற்குலக நாடுகளும் யூகேயும் கேள்வி கேட்பார்கள் என்று பார்த்தோம் என்றால் இப்போ வரையுமே எந்த ஒரு கேள்வியிலையும் கேட்டது கிடையாது. இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனத்தையும் முன்வைச்சது கிடையாது. ஆனால் ரஷ்யாவானது உக்ரைனுக்கு இருக்கின்ற பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதலை செய்தால் மட்டும் ரஷ்யா போர்க்குற்றத்தை செய்துவிட்டார்கள், ரஷ்யா சர்வதேச சட்டத்தை மீறிவிட்டார்கள், ஆகவே ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போடுகிறோம் என்று சொல்லி அமெரிக்கா, யூகே மற்றும் மேற்குலக நாடுகள் பொருளாதார தடைகளை போட்டிருந்தார்கள். ஆனால் இப்போது இஸ்ரேல் தான் பத்திரிகையாளர்களுக்கு எதிரான தாக்குதலையும் ஹாஸ்பிட்டலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இதனால தான் அமெரிக்கா, யூகே மற்றும் மேற்குலக நாடுகள் இஸ்ரேல் செய்வதை பற்றி எந்த விதமான கண்டனத்தையும் முன்வைக்காமல் அதனை கண்ணு காணாத மாதிரியும் இருக்கிறார்கள். எகிப்தினுடைய உறுதியான எதிர்ப்பை மீறி ரபா குரோசிங்குக்கு இராணுவத்தை அனுப்புவதற்கான தன்னுடைய விருப்பத்தை எகிப்துக்கு இஸ்ரேலானது தெரியப்படுத்தி இருக்கிறார்கள் என்று ஸ்கை நியூஸ் ஆனது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். எகிப்தானது தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க, ரபா குரோசிங்கினுடைய கண்ட்ரோலை அத்துமீறி எடுக்க முற்பட்டார்கள் என்றால் அது நேரடியான ஒரு மோதலில் தான் போய் முடியும் என்று. ஆகவே இஸ்ரேலானது தன்னுடைய இராணுவத்தை பயன்படுத்தி எகிப்தினுடைய ரபா குரோசிங் கண்ட்ரோலை எடுக்க முற்பட்டார்கள் என்றால் கண்டிப்பாக எகிப்தானது இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வார்கள். ஆகவே ஒரு பக்கம் இஸ்ரேல் பாலஸ்தீன் போர், மற்ற பக்கம் இஸ்ரேல் லெபனான் போர், இன்னும் ஒரு பக்கம் எகிப்து இஸ்ரேல் போர், இங்கால் பக்கம் ஜோர்டன் மட்டும்தான் பாக்கியாக இருக்கு. ஜோர்டனுக்கு எதிரான போரையும் இஸ்ரேலானது ஆரம்பித்தார்கள் என்றால் இஸ்ரேலை சுற்றி இருக்கிற அனைத்து நாடுகளுமே ஒன்றாக இணைந்து இஸ்ரேல் மீது தாக்குதலை மேற்கொண்டு இஸ்ரேலை காலி செய்து விடுவார்கள். ஆகவே இப்போது இஸ்ரேலானது அனைத்து நாடுகளிடையும் தன்னுடைய வம்பை வளர்த்து வருகிறார்கள் என்று சொல்ல முடியும். அனைத்து நாடுகளையும் சுரண்டி பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த அனைத்து நாடுகளும் ஒன்றாக இணைந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்றால் கண்டிப்பாக இஸ்ரேலால் சமாளிக்க முடியாது. இப்போது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரிலே கமாஸோட தாக்குதலை இஸ்ரேலால் சமாளிக்க முடியல. இப்படி இருக்கையில இஸ்ரேலை சுற்றி இருக்கிற நாடுகள் ஒன்றாக இணைந்த தாக்குதலை மேற்கொண்டால் இஸ்ரேலால் சமாளிக்க முடியுமா? கண்டிப்பாக சமாளிக்க முடியாது. காசா பகுதியில் இஸ்ரேல் செய்கிற நடவடிக்கைகளை இனப்படுகொலை என்று விவரிக்க முடியாது. இதனால தான் சவுத் ஆப்பிரிக்கா தொடர்ந்த வழக்கு தவறு, அது ஆத்திரமூற்றதாக இருக்குன்னு நாங்கள் சொல்லியிருக்கோம் என்று யூகேவோட ஸ்போக் பர்சன் சொல்லியிருக்கார். அதாவது காசா பகுதிக்கு இஸ்ரேல் செய்கிறது இனப்படுகொலை இல்லையா? காசா பகுதியில் இருக்கின்ற 25,000க்கும் அதிகமான பாலஸ்தீன மக்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கிறார்கள். அதில் 12,000க்கும் அதிகமான குழந்தைகள் என்று சொல்லப்படுது. ஆகவே இந்த குழந்தைகளை கொன்றதெல்லாம் இனப்படுகொலை இல்லையா? இது இனப்படுகொலையாக கருதல் என்று யூகே தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். உண்மையை சொல்லணும் என்றால் தாங்கள் உருவாக்கிய நீதிமன்றத்தின் சட்டபூர்வமான தன்மையை இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டுக்காண்டு குறை மதிப்பீடு செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த இஸ்ரேலுக்காகத்தான் அமெரிக்கா மற்றும் யூகேவானது ஏமனுக்கு எதிரான போர் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இப்போது அவர்கள் உருவாக்கிய நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பே தவறு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் இருந்து நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள முடியும். சர்வதேச சட்டங்கள் மற்றும் விதிமுறைகள் எல்லாமே மேற்குலக நாடுகள் தங்களை தற்பாதுகாத்துக் கொள்வதற்காண்டி மட்டும்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் அந்த சர்வதேச சட்டங்களும் விதிமுறைகளும் மேற்குலக நாடுகளுக்கு எதிராக வரும்போது அது தவறு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பும் தவறு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மேற்குலக நாடுகள் தங்களுக்கு என்ன நல்லதோ அதுக்காண்டி மட்டும் சர்வதேச சட்டங்களையும் விதிமுறைகளையும் பயன்படுத்துவார்கள். ஆனால் அந்த சர்வதேச சட்டங்களும் விதிமுறைகளும் தாங்கள் சப்போர்ட் பண்ணுகின்ற நாடுகளுக்கும் தங்களுக்கும் எதிராக வரும்போது அதனை அவர்கள் தவறு என்று தான் சொல்வார்கள், அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது இதில் இருந்த தெளிவாக அனைவருமே புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. நேற்றைய தினம் அமெரிக்காவோட நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக இருக்கின்ற ஜாக் சுல்லிவன் அவர்கள் தாய்லாந்துக்கு விசிட் பண்ணி சீனாவோட ஃபாரின் மினிஸ்டரை மீட் பண்ணி இருந்தார். இதன்போது சீனாவானது தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி கவுதி கிளைச்சாளர்களை அடக்கி வைக்கும்படி கேட்டிருந்தார். ஆனால் சீனாவானது அமெரிக்காவோட பேச்சை கேட்ட மாதிரியான அறிகுறிகள் எதுவுமே தென்படவில்லை என்று பொலிட்டிகோவானது ரிப்போர்ட் பண்ணி இருக்கிறார்கள். ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், சீனாவானது கண்டிப்பாக அமெரிக்காவோட பேச்சை கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் சீனாக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இப்போது பனிப்போரானது போய்கொண்டிருக்கு. அமெரிக்கா சீனாக்கு எதிராக நிறைய பொருளாதார தடைகளை போடுகிறார்கள். அதே மாதிரி சீனாவும் அமெரிக்காவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போடுகிறார்கள். சீனாக்கு எதிராக அமெரிக்காவானது தைவானுக்கு தேவையான சப்போர்ட்டை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இப்படி சீனாக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில மிகப்பெரிய பிரச்சனைகளானது போய்கொண்டிருக்கிறபடியால் அமெரிக்காவோட பேச்சை கண்டிப்பாக சீனாவானது கேட்க மாட்டார்கள் என்று அதே மாதிரி தான் இப்போது நடந்திருக்கு. அமெரிக்கா தனக்கு ஒரு காரியம் ஆகணும் என்றால் தன்னுடைய எதிரி நாட்டுக்கு தான் என்னென்ன செய்திருக்கேன் என்பது அனைத்தையுமே மறந்துட்டு அதனை பற்றி நினைக்காமல் எதிரி நாட்டிட்டே போய் தனக்கான உதவிகளை செய்யும்படி கேட்பார்கள். அதே மாதிரி தான் இப்போது சீனாட்டையும் அமெரிக்காவானது உதவியை கேட்டிருக்கிறார்கள். ஆனால் சீனாவானது அந்த உதவியை செய்கிற மாதிரி தெரியல. நார்த் கொரியாவானது பல குரூஸ் மிசைல்களை தன்னுடைய கிழக்கு கடற்கரையில இருந்து ஜப்பானோட கடற்பகுதியை நோக்கி லான்ச் பண்ணி இருக்கிறார்கள். மிடில் ஈஸ்டில் இஸ்ரேல் பாலஸ்தீன் போராலும் மிகப்பெரிய பதட்டமானது போய்கொண்டிருக்கு. ஐரோப்பாவில் ரஷ்யா உக்ரைன் போராலும் மிகப்பெரிய பதட்டமானது போய்கொண்டிருக்கு. அமெரிக்காவில் சிவில் வாரானது வந்து விடுமா என்று மிகப்பெரிய பதட்டமானது போய்கொண்டிருக்கு. இப்படி இருக்கையில் நாங்கள் மட்டும் ஏன் சும்மா இருக்கணும் என்று நார்த் கொரியாவானது தன்னுடைய பங்குக்கு இப்போது பதட்டத்தை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். அமெரிக்கா தான் இதில் பாவம் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் அமெரிக்கா சுற்றி இருக்கிற எல்லா பகுதியிலும் பிரச்சனையானது போய்கொண்டே இருக்கு. இதனால் எந்த பிரச்சனை மீது கவனத்தை செலுத்துறதென்று அமெரிக்காவை குழம்பி போய் இருப்பார்கள். அமெரிக்காவினுடைய உள்நாட்டிலேயே பிரச்சனையில் போகின்றது. அதே நேரத்தில் அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுகின்ற இஸ்ரேலே நிறைய தவறுகளை செய்கின்றபடியால் மிடில் ஈஸ்டில் மிகப்பெரிய பிரச்சனையில் போய்கொண்டிருக்கு. ஆகவே அமெரிக்காவானது எங்கள் பக்கம் திரும்புறது என்று தெரியாமல் குழம்பி போய் இருக்கிறார்கள். இதனால தான் உக்ரைனுக்கு செய்கின்ற உதவிகளையும் அமெரிக்காவானது குறைத்து கொண்டார்கள். இப்போது உதவி செய்யாமல் இருப்பதற்கும் அதுதான் காரணமாக இருக்கு. ரஷ்யாவுடனான உறவுகளை சீராக்குவோம் என்று ஸ்லோவாக்கியாவோட பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெம்பராக இருந்து கொண்டு உக்ரைனுக்கான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுக்க மாட்டோம் என்று சொன்ன நாடுகளில் ஸ்லோவாக்கியாவானது இரண்டாவது நாடாக இருக்கு. முதலாவதாக ஹங்கேரியானது உக்ரைனுக்கான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து ஸ்லோவாக்கியா உக்ரைனுக்கான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுத்துட்டு இடையில இருந்து நாங்கள் இனி உக்ரைனுக்கு மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுக்க மாட்டோம் என்ற முடிவை எடுத்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்த பிறகு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக நிறைய பொருளாதார தடைகளை போட்டிருந்தார்கள். இப்படி இருக்கையில் இந்த ஸ்லோவாக்கியா தான் ரஷ்யாவுக்கு எதிராக போட்ட கல்ச்சரல் தடைகளை நீக்கியிருந்தார்கள். இனி ரஷ்யாவுடன் நாங்கள் கல்ச்சரல் ரீதியாக தொடர்புகளை வைத்துக் கொள்ள போகிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். இப்படி இருக்கையில் இந்த ஸ்லோவாக்கியா தான் ரஷ்யாவுடனான எங்களுடைய உறவுகளை சீராக்க போகிறோம் என்று சொல்லியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற மற்ற நாடுகளும் ரஷ்யாவுடனான உறவுகளை சீராக்க ஆரம்பிப்பார்கள். அமெரிக்காவானது உக்ரைனுக்கான உதவிகளை கொடுப்பதிலிருந்து பின்வாங்க ஆரம்பித்த பிறகுதான் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற நாடுகளும் உக்ரைனுக்கு நாங்கள் இனி தொடர்ந்து உதவிகளை செய்யணுமா என்ற ஒரு குழப்பத்துக்கு தள்ளப்பட்டார்கள் என்றே சொல்ல முடியும். இப்படி இருக்கையில் உக்ரைனுக்கு செய்கின்ற உதவிகளில் இருந்து பின்வாங்கிட்டு ரஷ்யாவுடனான உறவுகளை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற மற்ற நாடுகளும் சீராக்க ஆரம்பிப்பார்கள் என்றே சொல்ல முடியும். ஏனென்றால் ரஷ்யாவுடனான உறவுகளை முறித்து கொண்டதால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற நாடுகளோட பொருளாதாரமானது ரொம்பவே அடிவாங்க ஆரம்பிச்சிருந்தது. ஆகவே கூடிய சீக்கிரம் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற மற்ற நாடுகளும் ஸ்லோவாக்கியாவை தொடர்ந்து ரஷ்யாவுடனான உறவுகளை சீராக்க ஆரம்பிப்பார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வீடியோவை முடிக்க முன்னம் அனைவரிட்டையும் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய உண்மை செய்திகளை வெளிப்படையாக சொல்லுகின்ற சேனல்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதாகவும் அந்த சேனல்கள் எப்போ வேணாலும் முடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமானது நிலவி வருகின்றது. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலை எங்களுடைய சேனலுக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஒரு பேக்கப் சேனலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அந்த சேனல்லையும் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் பல முக்கியமான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம். ஆகவே மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள்.